துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு இயற்கையிலே இந்த வாரத்தில் தெய்வ அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக அவர் மூலமாக உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். எல்லாமே நான் மேலே ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணுறேன், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு வாய்ப்புகள் சூழ்நிலைகள் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், விசா அப்ளை பண்ணியிருக்கேன், வரல, லேட் ஆகுது, டிலே ஆகுது, எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த வாரம் வருவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. சரி, உங்களுடைய பொ பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கக்கூடிய காலங்களில் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை. ஒரு பக்கம் உங்களுக்கு வருமானங்கள் வந்துட்டு இருக்கு, செலவுகள் ஆகிட்டுருக்கு, இருந்தால் கூட ஏதோ ஒரு விதத்தில் அது பிரயோஜனமாக இருப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் ஏதாவது புதிய முயற்சிகள் நமக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா பரவாயில்ல, எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நிறையவே உண்டு. யாரையெல்லாம் நீங்கள் நம்பியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். உறவுகளால் நன்மை, உறவுகளால் நமக்கு இருந்த பகைகள் குறைவதற்கான வாய்ப்பு இதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறீங்க, ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அத்தனை பேருக்கும் உங்களோட ப்ரொடக்ஷன் தந்தால் நல்லா சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, கையில் பணம், மணி ரொட்டேஷன் அமையும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களே, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனங்கள், தோட்டம், துறவு, ஆடு, மாடு, இதெல்லாமே இந்த வாரம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. இது ஆடி மாதமாக இருந்தாலும் ஆடி பத்தொம்போது வரைக்கும் இந்த வாரம் அமைஞ்சிரும் உங்களுக்கு. ஸோ அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது. நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைச்சால் கூட உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஆல்ரெடி எனக்கு பெருசாக லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லை உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். இந்த வாரத்தில் நீங்கள் சனி பகவானையும் குறிப்பாக நரசிம்மரையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.